யாரு மேல யாரு கீழே அப்படின்ற பார்க்க போற எப்ப நம்ம பார்க்க போறதே இல்ல நம்மளை பொறுத்த வரைக்கும் நம்ம எல்லாருமே ஒண்ணுதான் நம்ம எல்லாருமே சமம் தான் அதனால என் நெஞ்சில் குடியிருக்கும்

நம்ம தாவைக்கா தலைவர் விஜய் அளவுக்கு எந்த ஒரு நடிகரும் நல்லது பண்ணது கிடையாது அப்படிங்கிற அளவுக்கு அவர் நிறைய நல்ல விஷயங்களை பண்ணியிருக்காரு இந்த வீடியோவை நான் ஆதாரங்களோட ரெடி பண்றதுக்கு எனக்கே ரெண்டு நாள் டைம் எடுத்திருக்கு நம்ம அண்ணாமலை கேட்டிருந்த மாதிரியே நம்ம டிவி கே தலைவர் விஜய் அவரோட முப்பது வயசுல என்ன பண்ணிட்டு இருந்தாரு அப்படிங்கிறத சும்மா ஏனோ தானோன்னு பேசாம ஆதாரத்தோட அந்த வீடியோல பாத்துருவோமா இலங்கை தமிழர்கள் படுகொலையை கண்டித்து தளபதி விஜய் ஒரு நாள் உண்ணாவிரத போராட்டம் செய்த போது அவரின் வயது முப்பத்தி நான்கு மீனவர்கள் இலங்கை கடற்பரையால் சுட்டுக் கொள்வதை கண்டித்து தளபதி விஜய் நாகையில் ஆர்ப்பாட்டம் நடத்திய முப்பத்தி பண்ணிருக்காரா வேற எந்த நல்லதும் பண்ணலையா அப்படின்னு கேட்டா பண்ணிருக்காரு அதையும் என்னன்னு பாத்துருவோம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல சென்னையில் பெருவெல்லம் ஏற்பட்ட போது நூறு மூட்டை அரிசியை அப்போதைய சென்னை மேயர் திரு மு க ஸ்டாலின் கிட்ட கொடுத்த போது அவருடைய வயது இருபத்தி ஒன்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு சென்னையில் மழையால் பாதிக்கப்பட்ட குடிசை பகுதி மக்களுக்கு தேவையான அரிசி மூட்டைகளை அவரே நேரில் போய் கொடுத்த போது அவருடைய வயது இருபத்தி மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது கார்கில் போரல உயிரிழந்த ராணுவ வீரர்களின் குடும்பங்களுக்கு உதவும் வகையில் பொதுமக்களிடம் வசூல் செய்த பணத்துடன் தனது சொந்த பணத்தையும் சேர்த்து மத்திய அரசுக்கு நிதியாக அனுப்பிய போது அவரின் வயது இருபத்தி நான்கு இதெல்லாம் பார்த்துட்டு இரநூத்தம்பது கோடி ரூபாய் சம்பளம் வாங்கிட்டு அரிசி மூட்டை வாங்கி கொடுக்கறதெல்லாம் ஒரு விஷயமா அப்படின்னு நாட்டாம தனம் பண்ணிட்டு சண்டியர் மாதிரி காட்டு முட்டாத்தனமாக பேசிட்டு ஒரு குரூப் வருவாங்க அவங்களுக்கு ஒரு பதில் என்ன அப்படின்னா இரநூத்தம்பது கோடி ரூபாய் சம்பளம் வாங்குறதுங்கிறது இப்ப தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல எவனும் இரநூத்தம்பது கோடி ரூபாய் எல்லாம் தூக்கி கொடுக்கல மோடி குஜராத்துக்கு முதலமைச்சர் ஆகிறதுக்கு முன்னாடியே அதாவது ரெண்டாயிரத்தி ஒன்னு ஜனவரி இருபத்தி ஆறு இந்தியாவின் ஐம்பத்தி இரண்டாவது குடியரசு தினம் அன்னைக்கு குஜராத்ல பூகம்பம் ஏற்பட்டுச்சு அந்த பூகம்பத்துக்கு தன்னால் இயன்ற உதவியோடு மக்களிடம் நிதியுதவி பெற்று குஜராத் மாநிலத்துக்கு அவர் நிதி அனுப்பி வைத்தார் அந்நியாரம் அவரோட வயது இருபத்தி ஆறு இரண்டாயிரத்தி அஞ்சுல வந்த சுனாமியின் போது இலங்கைக்கு ஒரு லட்சம் ரூபாயும் நூறு மூட்டை அரிசியும் தமிழகத்திற்கு முதலில் அஞ்சு லட்சம் ரூபாயும் பிறகு பத்து லட்சம் ரூபாயும் ஒட்டுமொத்தமாக சேர்த்து பதினைந்து லட்சம் ரூபாயை அன்றைய முதல்வர் ஜெயலலிதாவிடம் கொடுத்திருக்கிறார் அந்நேரம் அவரோட வயது முப்பது ரெண்டாயிரத்தி எட்டுல ஓசூர்ல இலவச பள்ளிக்கூடம் ஒன்றை திறந்து வைத்தார் அந்நேரம் அவருடைய வயது முப்பத்தி மூன்று ஒன்பதுல இருபத்தி நாலு ஜோடிகளுக்கு தனது சொந்த செலவில் வகையான சீர்வரிசையிடம் கல்யாணம் பண்ணி வச்சிருக்காரு அந்நேரம் அவரோட வயசு முப்பத்தி நாலு இரண்டாயிரத்தி ஒன்பதில் தனது ரசிகர் மன்றங்களை விஜய் மக்கள் இயக்கமாக மாற்றிய பிறகு செய்த முதல் நலத்திட்டம் இலவச கணினி பயிற்சி மையங்களை தளபதி விஜய் தொடங்கி வைத்த போது அவரின் வயது முப்பத்தி நான்கு ஒன்பதாம் ஆண்டு சேலத்தில் மாணவ மாணவிகளுக்கு எட்டு லட்சம் வரை நலத்திட்ட உதவிகளை செய்திருக்கிறார் இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு கடலூர் மாவட்டத்தில் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட முன்னூறு ஏழை குடும்பங்களுக்கு இலவசமாக அரிசி மூட்டை வழங்கியதோடு வீட்டுக்கு தேவையான மளிகை பொருட்களையும் சேர்த்து வழங்கியிருக்கிறார் அந்நேரம் அவருடைய வயது முப்பத்தி ஐந்து இரண்டாயிரத்தி பதினொன்னாம் ஆண்டு சேலம்ல விஜய் மக்கள் இயக்கம் சார்பாக ஊனமுற்றோர்களுக்கு மூன்று சக்கர வாகனங்கள் தையல் மிஷின் எல்லாம் கொடுத்திருக்காரு அந்நேரா அவரோட வயசு முப்பத்தி ஆறு ரெண்டாயிரத்தி பதினொன்னுல உடுமலைப்பேட்டையில ஏழை மக்களுக்கு நூத்தி எட்டு கறவை மாடுகளை கொடுத்திருக்காரு அந்நேரம் அவரோட வயசு முப்பத்தி ஆறு ரெண்டாயிரத்தி பதினொன்னுல காவலன் பட ஷூட்டிங்கின் போது நடிகர் ராகவா லாரன்ஸ் அவர்களுடைய கோரிக்கையை ஏற்று ஒரு சிறுவனின் இருதய அறுவை சிகிச்சை செலவை முழுவதுமாக ஏற்றுக்கொண்டார் அந்நேரம் அவரோட வயது முப்பத்தி ஆறு சத்தி சொல்லணும் தான் சொல்லணும் அதெல்லாம் ஒரு குழந்தைக்கு வந்து ஒவ்வொரு டைம் வந்து ரொம்ப முக்கியமாக ரொம்ப கஷ்டமான சூழ்நிலை இருந்தது உடனே நண்பருக்கு ஃபோன் பண்ணால் நம்ம அந்த மாதிரி பார்க்கலாம் கூட்டம் பேசினா அவங்க அப்பா பேசினது பார்த்து விஜய்க்கு கொஞ்சம் கண்ணு கூட கலங்கிடுச்சு அவருக்கு ஸோ உடனே பண்ணிடலாம் வேற நீங்கள் போங்க அப்படின்னு போன உடனே மேனேஜர் உடனே ஃபோன் பண்ணிட்டாங்க அந்த குழந்தை ஆப்ரேஷனில் ஒன்றும் இப்போ நல்லா இருக்காங்க குழந்தை வேலாயுதம் பட ஆடியோ லான்ச்சின் போது விலையில்லா கணினி தையல் மிஷின் கொடுத்திருக்காரு அந்நேரம் அவரோட வயது முப்பத்தி ஆறு ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல நம்ம தளபதி விஜய் அவர்களின் பிறந்த முன்னிட்டு திருவள்ளுவர் மாவட்டத்தில் விலையில்லா இஸ்திரி பெட்டி தையல் மிஷின் லேப்டாப்லாம் எல்லாம் கொடுத்திருக்காரு அந்நேரம் அவரோட வயது முப்பத்தி ஏழு ரெண்டாயிரத்தி பன்னெண்டு முதல் இன்று வரை மாவட்டந்தோறும் முதல் மூன்று இடங்களை பிடிக்கும் பள்ளி மாணவ மாணவிகளை அழைத்து அவர்களை கௌரவிக்கும் விதமாக பரிசு தொகை மற்றும் சான்றிதழ்களை கொடுத்து வருகிறார் அந்நேரம் அதை தொடங்கிய போது அவரின் வயது முப்பத்தி ஏழு என்ன தோணுச்சுனா இப்போ எவ்ரி இயர் அந்த டென்த் ஸ்டாண்டர்டில் ஃபர்ஸ்ட் செகண்ட் அண்ட் தேர்ட் வர ஸ்டூடண்ட் அண்ட் டுவெல்த் ஸ்டாண்டர்டில் ஃபர்ஸ்ட் செகண்ட் வர ஸ்டூடெண்ட் அவங்களும் அவங்க ஃபேமிலியில் இருக்கிற எல்லாரையும் மீட் பண்ணி அவங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணி ஒரு டின்னரோ லஞ்சோ அவங்களோட இருந்து ஏதோ என்னால் முடிஞ்ச ஒரு சின்ன கிஃப்ட் அவங்களுக்கு கொடுத்து அவங்களோட டைம் ஸ்பென்ட் பண்ணணுன்ட்டு புதுசாக நான் ஆசைப்பட்டேன் இரண்டாயிரத்தி ஆம் ஆண்டு ஏற்பட்ட பூகம்பத்தால் பாதிக்கப்பட்ட நேபாள் மக்களுக்கு பத்து லட்சம் ரூபாய் மதிப்புள்ள மருந்து மற்றும் ஆடை துணிகளை இங்கிருந்து அனுப்பி வைத்தார் அந்நேரம் அவருடைய வயது நாற்பது தானே புயலால் பாதிக்கப்பட்ட கடலூர் மக்களுக்கு நமது தளபதி விஜய் அவர்கள் நேரில் வந்து அந்த பகுதி மக்களுக்கு தேவையான உதவிகளையும் செஞ்சிருக்காரு டீ கடையில வேலை பார்ப்பவரோட மகளான பாத்திமா அப்படிங்கிற ஒரு பொண்ணு பிளஸ் டூவில் ஆயிரத்தி இரநூறுக்கு ஆயிரத்தி நூற்றி ஒம்பது அப்படிங்கிற மாதிரி ஒரு நல்ல மார்க் எடுத்திருந்திருக்கு மேற்கொண்டு அவங்களால படிக்க முடியாத சூழ்நிலையில இருந்தபோது இந்த விஷயம் விஜயோட காதுக்கு தெரிஞ்சவனே அவங்க மேற்படி படிப்பதற்கான மொத்த சிலையும் தானே ஏற்றுக்கொண்டு அந்த பொண்ண நல்ல முறையில படிக்க வச்சிருக்காரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு முதல் இன்று வரை விஜய் அவர்களோட ஒவ்வொரு பிறந்தநாள் அன்னைக்கும் அரசு மருத்துவமனையில் பிறக்கக்கூடிய குழந்தைகள் எல்லாத்துக்குமே தங்க மோதிரம் பரிசா போட்டிருக்காரு ஜீகா பிரவர்த்தன ஆசுபத்திரிலும் அநாதாலயிலும் சென்னை வியாசர்பாடியை சேர்ந்த சசிகலா அப்படிங்கிற ஏழை மாணவி பன்னெண்டாம் வகுப்பில் முதல் மடிப்பெண் எடுத்திருந்தும் அவருடைய மேற்படிப்பை தொடர முடியாத சூழ்நிலையில் இருந்த போது அவரின் இலையை அறிந்த தளபதி அவரின் மேற்படிப்பு செலவை முழுவதும் ஏத்துக்கிட்டாரு பன்னெண்டாம் வகுப்பு வரை நல்ல மதிப்பெண் எடுத்திருந்த ஒரு ஏழை மாணவனால் தனது மேற்படிப்பை தொடர முடியாத சூழ்நிலையை செய்தித்தாள் மூலமாக அறிந்திருந்த நமது தளபதி விஜய் அவர்கள் அந்த மாணவரை பிஇ வரைக்கும் படிக்க வைத்து அதனுடைய மொத்த செலவை தாமே ஏற்றிருக்கிறார் என் பேர் மணிகண்டன் நான் இப்ப ஒரு கால இன்ஜினியரிங் காலேஜ்ல லெக்சராக ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன் இது காரணம் விஜய் அண்ணன் தான் அவர் இவ்வளவு இந்த அளவுக்கு பெரிய காலேஜ்ல லெக்சராக ஒர்க் பண்ண முடியாது இத்தோட முடிஞ்சு போகல அவர் இன்ன வரைக்கும் தொடர்ந்து நல்ல விஷயங்கள் நிறையா பண்ணிக்கிட்டே தான் இருக்காரு வீடியோவோட லென்த்து காரணமாக நான் என்னோட பதிவை இத்தோட முடிச்சுக்கிறேன் விஜய் அவரோட ஐம்பது வயசுல தான் அரசியலுக்கு வந்திருக்காரு முப்பது வயசுல என்ன ஒன்னிட்டு இருந்தா சொல்லி கேள்வி கேட்டுக்கலாம் அண்ணாமலை நீங்க ஸ்கூல்ல படிச்சுக்கிட்டு இருந்த போதே விஜய் பல மாணவ மாணவிகளை தனது சொந்த செலவுல படிக்க வச்சிருக்காரு நீங்க காலேஜ்ல படிச்சுக்கிட்டு இருக்க போதே எங்கள் கே தலைவர் மக்கள் பிரச்சனைக்காக குரல் கொடுக்கவும் துவங்கிட்டாரு அதனால யார பார்த்து என்ன கேள்வி கேட்கிறோம்னு தகுதி தராதாரம் பார்த்து பேசுங்க சரி இத்தோட அண்ணாமலை டாப்பிக்கை விட்டுருவோம் இந்த வீடியோவை பாக்குற நீங்க விஜய் ஃபேன் அஜித் ஃபேன் சூர்யா ஃபேன் ரஜினி ஃபேன் யாரோட ரசிகரா வேணாலும் இருக்கலாம் அதனால உங்களுக்கு விஜய் பிடிச்சிருக்கலாம் பிடிக்காமலும் இருக்கலாம் ஆனா விஜய் அவரோட ஆரம்ப காலம் முதலே தமிழ்நாட்டுக்கு நிறைய நல்ல உதவிகளை செஞ்சுட்டு இருந்திருக்காரு அப்படிங்கறது யாராலும் மறுக்க முடியாத உண்மை சினிமால எனக்கு விஜய் பிடிக்காது அதனால நான் அவரை பழிவாங்கறதுக்காக வேற ஆளுக்கு ஓட்டு போடுவேன்னு முட்டா காட்டு மோடத்தனமா பேசிக்கிட்டு ஒரு குரூப் சுத்திக்கிட்டு இருக்கு சினிமா வேற அரசியல் வேற சினிமாவோட விருப்பு வெறுப்ப அரசியல் கொண்டு வராதீங்க இதே மாதிரி நல்ல மனுஷனா இருந்த விஜயகாந்த அப்போ விட்டுட்டு இப்போ உட்காந்து புலம்பிட்டு கிடக்கிற மாதிரி இப்ப விஜய விட்டுட்டு பின்னாடி உட்காந்து புலம்பிட்டு இருக்காதீங்க ரசிக மனப்பான்மையில இருந்து வெளியில வந்து விருப்ப விருப்ப தள்ளி வச்சுட்டு இப்ப இருக்கிற கொலைகார கிட்ட இருந்து தமிழ்நாட்டுக்கு ஆட்சி மாற்றம் வேணும் அப்படின்னு யோசிச்சு ஓட்டு போடுங்க அதை விட்டுட்டு மறுபடியும் யாரு எனக்கு ஐநூறு ஓவா கொடுக்காங்களோ அவங்களுக்கு தான் நான் ஓட்டு போடுவேன்னா அடுத்த அஞ்சு வருஷத்துக்கு நம்ம எல்லாரும் சேர்ந்து நக்கிட்டு தெரிய வேண்டியதுதான்